ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி என்ற பதிவானது பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் ராசியான ஒன்பதாம் பாகமான கடகராசின்னு பதிவாகும். இந்த கடகராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, ராசி வாயிலாக உங்களுடைய புத்திநாதன் புதன் பாகம் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறது அந்த பதிவாக. இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காக தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்க மாட்டோம். லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா மூணு கோடி நாலு கோடி சனி திசைங்க. அதே மாதிரி வந்து புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எட்டு கோடி பதினோரு கோடி புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது உங்களுக்கு பத்தொம்போது ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடம் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள் செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் ராசியான ஒன்பதாம் பாகமான கடக ராசி என்ன நட்சத்திரமும் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூசம் ஒன்று ரெண்டு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆயில் ஒன்று நாலு பா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். இப்போ புனர்பூச பாத பாதத்தில் உங்களுக்கு புத்திநாதன் புஷ்கல மாதம் வாங்கி அதாவது அப்போல்லாம் புஷ்கல மாதம் நாங்கள் வர்க்கோத்தம் பெறுறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப எட்டு கூடையும் பதினொன்று கூடையும் ஒம்பது நின்று பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தம் பெற்று உங்களுக்கு புத்தி நடத்துகிறார். அப்போ இதை என்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல? அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு ரெண்டு சம்மந்தம் ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு ஓகேங்களா? அது மேலே பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையருக்கு பார்த்தீங்கன்னா வீண் அவமான அவப்பேறுகள் வரும். ஓகேங்களா? அப்போ பூர்வீக தொடர்பான சின்ன அதாவது கோர்ட்டு பிரச்சனை, இந்த மாதிரி வந்து பாரம்பரிய பிரச்சனை, அது கோயில் குலதெய்வம் கோயில் பூஜை பிரச்சனை, இந்த பூஜை பண்ணுறது முன்னுரிமை எனக்கு தான் அப்படிங்கிற ஒரு கட்டாய கட்டாய கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கோர்ட் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீகத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி பிர பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட கலைத்துறை சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி துறையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனைகளும் ஒரு அவப்பேர்களும் அது நம்ம வருமானம் கேட்டாக்க கட்டாய வருமானம் கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மூலியம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்து மூலம் வ பூர்வீகத்தில் உள்ள இடம் இப்போ சொத்து பற்றி அது மூலியம் வருமானம் வருமானம் வர வாய்ப்பு இருக்கும். அதே குழந்தைங்க மூலியமாக நம்மளுக்கு வரக்கூடிய வருமானம் வரும். அரசு மூலியம் வர வருமானம் வரும். அது கலைத்துறை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் திடீர்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ திடீர்னு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர் பயணம் இந்த மாதிரி அவமானம் அவப்பேர் வந்தாலும் நம்மளுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அதாவது அடுத்தவங்க முதலீட்டில் அடுத்தவங்க பணத்தில் நாம் லாபம் கொண்டுறது, நாம் வாழ்கிறது, நம்மளோட எண்ணங்கள் நிறைவேற்றுறது. இந்த மாதிரி காலகட்டங்கள் வரும். சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தொடர்பு ஏற்பட ஏற்பட வாய் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா அவமானம் அவப்பேர் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சில சில ஒரு ஒரு தந்தையார் ஒரு அருவ கல்யாணம் இந்த மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மூத்த சகோ சகோதரிங்களுக்கு நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஏதோ நம்ம உதவி பண்ணுற மாதிரி அல்ல அவங்க நம்ம உதவி பண்ணுற மாதிரி கலந்தாய்வு பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நம்மளுக்கு நடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நம்ம முயற்சி பண்ணி அதுக்கு உண்டான செலவினம், நம்ம வந்து தாய்க்கு உண்டான செலவினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து இடம் வாங்கி போட்டு நம்ம வீ வீடு கட்டுறது, அதுக்கு அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு செலவினம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நடக்கும் நடக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூசம் சாரத்தில் உங்களோட புத்தினா புதன் பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ இந்த பூசங்கிறது யாருங்க? இந்த மூணு கோடி நாலு கோடி இந்த தசாநாதனுடைய சாரங்க. அப்போ தசாபோத சாரனுடைய சாரத்திலே இருந்து ஒரு வந்து புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஒம்பது சம்மந்தப்படுது, மூணு நாலு சம்மந்தப்பட்டு அது மேலே எட்டு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு இடம் விட்டு இடம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கட்டாயமாக நம்மளுக்கு ஏற்படுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளை முயற்சிக்கு தீ முயற்சி பெறுமா வெற்றி பெறுமான்னு கேட்டாக்கா நம்மளோட முயற்சி கட்டி கட்டி கட்டாயம் வெற்றி பெற கொடுத்தாங்கன்னா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான வீரியம், அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் திடீர்னு ஒரு அமைப்பு, திடீர்னு ஒரு முயற்சி தான் நம்ம ஜெயிப்போம். அதாவது அதாவது திட்டம் போட்டுக்கிட்டே வருவோம், அந்த திட்டம் போட்டு ஜெயிக்க மாட்டோம். திடீர்னு ஒரு பாயிண்ட் எடுப்போம், திடீர்னு ஒரு முயற்சி எடுப்போம், டக்குன்னு அது வெற்றி கிடச்சிரும். அப்போ இது மூலியம் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் தொடர்பாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு தகவல் தொடர்பு, இந்த மாதிரி வந்து ஒரு தூண்டுதல், ஒரு முயற்சி, விடாமுயற்சி, அது மூலியம் வெற்றி காண்றது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போடுறது, இல்லை அடுத்த முதல்ல பார்த்து அடுத்த முதலீட்டில் நாம் வந்து ஒரு ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு வருமானம் பார்க்குறது, ஓகேங்களா, ஒரு லாபம் கொள்வது, நம்ம எண்ணத்தை நிறைவேற்றி கொடுத்து கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு நேரம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு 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 வண்டி வாங்குறது, அதுக்கான முயற்சி, அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான செலவினம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சா ச அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் விட்டு இடம் மாறுறதும் சிறு சிறு பயணம் செய்கிறதும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தாயாரோட பயணம், தாயாருக்காக வண்டி வீடு வாழ்றதுக்காக, நம்ம சுக சுகப்போக்கத்துக்காக. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சிறு இடம் வாங்கி போகிற அமைப்பு கிடைக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் அந்த மூணாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறு இடம் வாங்கி போட்டிருந்தா அதை இடம் கட்டுவோம், இல்லைன்னா இடம் வாங்கி சிறு இடம் வாங்கி அதை வீடு கட்டுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்பு இந்த கட்டத்தை கொடுப்பாங்க, கட்டாயம் கொடுப்பாங்க. அப்போ இந்த இந்த காலகட்டங்களில் ஊர் டு ஊர் வெளியேறி நம்ம மறுபடியும் மீண்டும் அந்த இடத்துல வந்து பண்ணுவோம் நாம. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம், அடுத்த ஆயில் சாரத்தில் உங்களுக்கு புதன் பகவான் இருந்தால் சுயசாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ எட்டும் பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இக்குகள் வந்துடும், பேர் கெட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சாவகாசம் ஏற்பட்டு ஒரு ஆணாக ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண் சாவகாசம், பெண்ணை ஆணாக இருந்தால் பெண் சாவகாசம். ஓகேங்களா? மாற்றி அமையும். ஓகேங்களா? அப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருந்தால் முன்னாடி கருப்பத்தை இறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தால் அப்படிலாம் இருந்தால் அது ஒரு சாரத்தில் இருக்கிறாங்க, அந்த மூணாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு உண்டான வீரியத்தை அதுக்கு உண்டான செ செயல்பாட்டை கொடுப்பாங்க. அப்போ மூணு கோடி நாலு கோடி திசை இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உட்காந்து எட்டும் பதினொன்று இடத்துல வந்து அதை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஆசைகளை அந்த வீரியத்து மூலியமாக காட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி, அப்போ வந்து காம திரிகோண வீடு வர இல்லைங்க எட்டு. அப்போ மறைமுகமான இடம் இடம் கிடைக்கும் போது இவங்க தன்னை யார் தன்னை மறந்து நிலைப்பாடு மறந்துடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இரண்டாவது இரண்டாவது தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நண்பர்கிட்டையும் சரி, நம்ம மூத்த சகோதர சகோதரிட்டையும் சரி, இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து எல்லாத்துலையும் ஒரு அளவோடு வச்சுக்கணுங்க. அப்போ அடுத்த அடுத்தவங்க இதெல்லாம் நம்ம முதலீடு நம்ம ப சுவாசிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பயணம் செய்யணுங்க. இதை பயணிச்சு பார்த்து சிறப்புன்னு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.